Hi hello friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிலாக எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழக அரசின் டெய்லர் மிஷின் வந்து எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசுலேருந்து வழங்கக்கூடிய இலவசமாக தையல் மிஷின் வந்து எப்படி விண்ணப்பித்து பெறுவது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் நீங்கள் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பாருங்கள். இலவசமாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் தரப்புலேருந்து தையல் மிஷின் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து யாரெல்லாம் வாங்கலாம், எப்படி அப்ளை பண்ணி வாங்கணும், எந்த ஆஃபீஸ் போய்ட்டு நீங்கள் வந்து அப்ளிகேஷன்லாம் ஃபில் பண்ணி கொடுக்கணும், அப்ளிகேஷன் எங்கே கிடைக்கும், எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ வீடியோ வந்து எண்டு வரைக்கும் பார்த்தா தான் உங்களுக்கு வந்து புரியும். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பண்ணியும் பக்கத்தில் இருந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் நம்பர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழக அரசின் ஏழை பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காகவே தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நலத்திட்டங்கள்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு திட்டமாக தான் வந்து பார்த்திங்கன்னா ஏழை பெண்களுக்கு, அதாவது வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்கு தையல் மிஷின் வந்து கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு அதாவது நடைமுறையில் இருக்குது. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான திட்டம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒன் ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த தையல் மிஷின் வழங்குறதுக்கான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா அறிவிப்பாங்க. நீங்கள் நியூஸ் பேப்பர்லேயும் படிங்க. ஸோ அது வந்து மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நம்மளோட சேனல் நீங்கள் ரெகுலர் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா எல்லா அப்டேட்டுமே நம்மளோட சேனலில் வரும். ஸோ எல்லா வீடியோஸுமே நீங்கள் வந்து தொடர்ந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இந்த பொள்ளாச்சி டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்களுக்கு வந்து மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது தையல் மிஷின் வந்து வாங்குறதுக்கு என்னென்னலாம் வந்து தகுதி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே இருக்க இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள், கை கணவரால் கைவிடப்பட்டவர்கள், விதவை பெண்கள், இவங்க மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா தையல் மிஷின் வந்து வாங்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி நார்மலாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, நான் வந்து எயித்து படிச்சிருக்கேன், டென்த்து படிச்சிருக்கேன், காலேஜ் முடிச்சிருக்கேன், நான் வந்து லேடிஸாக தான் இருக்கேன், ஆனால் நான் என்னால் வாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்க முடியாது. இவங்க மூணு கேட்டகரியில் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து வாங்க முடியும் வாங்க முடியும். ஏன்னா அவங்க வந்து வேறு எங்கேயுமே வேலைக்கு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்க முடியாது. ஸோ அவங்க வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த மாதிரி தொழில் பண்ணி அவங்க வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மைண்டில் எடுத்துக்கிட்டு தான் நம்ம கவர்மெண்ட்டு இந்த மாதிரி ஒரு திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான விண்ணப்பிக்க ஏஜ் லிமிட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருபது வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி டேரெக்டாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து சமூக நல அலுவலர்கிட்ட போய் கொடுத்தீங்கனாலே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எடுத்துக்கிடுவாங்க. ஓகே, தமிழக அரசின் இலவச தையல் இயந்திரத்தை வாங்குவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது இந்த திட்டத்தில் வந்து யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயன்பெறுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விதவைகள், கணவரால் கைவிடப்பட்டவர்கள், ஊனமுற்ற ஆண்கள் மற்றும் பெண்கள், இவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் வந்து எலிஜிபிள் ஆவீங்க. இந்த திட்டத்தின் தகுதிகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து காலேஜ் வந்து படிச்சிருக்கக்கூடாது. அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு விஷயமா வந்து அவங்க வந்து எடுக்கிறாங்க. ஏன்னா படித்தவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கம்பெனிலேயோ இல்லை வேறு ஏதாவது ப்ரைவேட் ஜாப்லேயோ வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிற முடியும். படிக்காதவங்க மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்துக்கிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச தொழில் வந்து பண்ண முடியும். அதுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்பு வந்து படிச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா இருபது வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. போன டைமில் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து எக்ஸ்ட்ராவே கூட்டி நாற்பது வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. அது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தையல் அனுபவம் வந்து இருக்கணும் அதுவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தையல் தெரிஞ்சதுக்கான சர்டிஃபிகேட்டும் இருக்கணும். அது அதுதான் மஸ்ட்டு. நீங்கள் தையல் எனக்கு தெரியும் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும். அது இருந்தால் தான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்க முடியும். அதுக்கப்புறம் ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து விதவையாக இருந்தீங்கன்னா அதுக்கான சான்றி சான்றிதழ், கணவரால் கைவிடப்பட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கான சான்றிதழ், மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்கன்னா அதுக்கான சான்றிதழ். இந்த மூணுக்கான சான்றிதழுமே வந்து பார்த்தீங்கன்னா இ சேவை மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி நீங்களே வாங்கிக்கலாம். உங்களுடைய மொபைல் மூலியமாக அப்ளை பண்ணலாம். இதுக்கு நீங்கள் வேறு எங்கேயுமே போய் அலையணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த மூணு சர்டிஃபிகேட் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஏதாவது டவுட்னா கண்டிப்பாக கேளுங்க, நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுவோம். இன்ஸ்டாகிராமில் கூட காம கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தையல் கட்டுறதுக்கான சான்றிதழ், முன் அனுபவ சான்றிதழ், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து கேட்பாங்க. வருமானம் சான்று, ஜாதி சான்று, ஆதார் கார்டு, ஃபோட்டோ, இது எல்லாமே இருந்தால் போதும். நீங்கள் வந்து இது எல்லாமே எடுத்துக்கிட்டு ஜெராக்ஸ் தான், ஒரிஜினல் கிடையாது, எல்லாமே ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு கீழே ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்கேன். அந்த ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஃபார்ம். இந்த ஃபார்மை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட்டை போட்டு வச்சுக்கோங்க. அதாவது ஒரு ரெண்டு காப்பி போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஃபில் பண்ணும்போது ஏதாவது தவறுதல் நடந்துச்சுன்னா இன்னொரு ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நான் எப்பயுமே சொல்கிறது, ஏதாவது நீங்கள் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்தாலும் சரி ப்ரைவேட் சைட்லேருந்து ஏதாவது ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணுறீங்கன்னா ரெண்டு பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமூக நலத்துறை அந்தந்த டி டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா சமூக நலத்துறைன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸ் வந்து இருக்கும். அங்கே போய்ட்டு நீங்கள் வந்து கொடுத்தீங்கன்னா உங்களோட உங்களுடைய ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துருக்கிறதுக்கும் இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு இல்லைன்னா உங்களுடைய அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கடிதம் அனுப்புவாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல நீங்கள் வந்து வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முகாம் மாதிரி வச்சு கவர்மெண்ட் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசன் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு யாராவது விதவையாக இருந்தாங்கன்னா, கணவரால் கைவிடப்பட்டிருந்தாங்கன்னா, மாற்றுத்திறனாளியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே இவ்வளோ நாள் தான் இருப்பாங்க. இந்த மாதிரி மிஷின்லாம் வாங்கி அவங்க வந்து தச்சு பழகி அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணட்டும். ஓகே கைஸ், இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களால் எந்த அளவுக்கு ஷேர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.